அனைவருக்கும் வணக்கம். நானுங்கள் நண்பன் Selvakumar VijayaKumar. கீழடி அகழ்வாராய்ச்சி மையம் தளம், இதை பற்றியான ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து அவ்வளோ தெள்ள தெளிவாக ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அதை வந்து லிங்க் அட்டாச் பண்ணியிருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கடுத்து இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோவில் அந்த காலத்து மக்கள் நீரும் நிலமும் இந்த இடத்துல வந்து எப்படி இருந்தாங்க, என்னென்ன மாதிரியான பொக்கிஷங்கள்லாம் அங்கேருந்து நமக்கு கிடச்சிருக்கு ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸ்லேருந்துங்கிறதெல்லாம் இந்த ஒரு பர்டிகுலர் மியூசியமில் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து பார்ட் டூவாக நான் வந்து போடுறேன். இதை வந்து கண்டிப்பான முறையில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூணு நிமிஷம் தான், அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த வீடியோ. ஆக்சுவலாக இந்த ஸ்பைன் இருக்குல்ல, இந்த எலும்பு இருக்குல்ல, இது வந்து அந்த காலத்துலேருந்து புதஞ்சதுக்கு எடுத்துக்க திமிழ் உள்ள காளையின் எலும்பு கூட. அதாவது நம்ம பாகுபலி படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு காளை வரும்ல, அந்த மாதிரி அதை விட பெரிய சைஸ் காளையே வந்து நம்ம இந்த இடத்துல கீழடியில் வந்து அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதுக்கான ப்ரூஃப் மாதிரி தான் வந்து இவ்வளோ பெரிய எலும்புலாம் இருந்துச்சுங்கிறதுக்கான தான். இது வந்து நார்மலாக ஐவகை நிலங்கள்ங்க. நம்ம டென்த்து டுவெல்த்துலலாம் படித்தோம்னா இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சின்ன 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 சின்னதாக போட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து நாங்கள் பார்த்துட்டு போகும்போதே இந்த அருக்கு பார்த்தீங்களா, இந்த மாடு தான் அந்த மாடு, அந்த அந்த எலும்புலாம் வந்து இப்படி தான் எடுத்து மியூசியமில் ஸ்டோர் பண்ணியிருப்பாங்க. அதுக்கான ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான் அந்த மாடையே போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா இது வந்து ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் மாதிரி இருக்குது, என்னன்னு புரியலையே அப்படின்னு பார்க்கும்போது தான் ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க, கீழே வந்து சின்ன சின்ன கல்லாக வந்து அடுக்கி வச்சிருக்காங்களா செங்கக்கல் மாதிரி, இதெல்லாம் வந்து அவங்களும் ஆர்டிஃபிஷியலாக செஞ்சது. என்ட்ரன்ஸை ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதெல்லாம் என்னன்னா அது ஒரிஜினல். இங்கே சா ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கல் மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்களா, அது ஒரிஜினல் ரெட் கலரில் இருக்கிறது. அங்கே மேலே வந்து ப்ரௌன் கலரில் வளைவாக இருக்கிறது வந்து இவங்களா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இது என்னன்னா மூடிய நிலையில் உள்ள செங்கல் கால்வாய், திறந்த நிலையில் உள்ள செங்கல் கால்வாய். மூடிய நிலையில்னா என்னன்னா நாலு சைடு வந்து இதை வந்து கவர் பண்ணி கால்வாயை கவர் பண்ணி நடுவில் வந்து தண்ணியை ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. திறந்த நிலைனா ஒன்றுமே இல்லை, அதில் ஒரு சைடு மட்டும் வேணுங்கிற சமயத்தில் வந்து திறந்துப்பாங்க அப்படிங்கிறத டினோட் பண்ணுறதுக்காக. சுடுமண் குழாய்களா?
டெரகோட்டா பைப்ஸ்னால் சுடுமண், அதாவது மண்ணை வந்து சுட்டு அதில் மூலியமாக வந்து இந்த மாதிரியான இதெல்லாத்தையும் செஞ்சு அதை வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க.
ஓ,
வாட்டர் பைப்ஸ் இருக்குது அதில். Made of terracotta in shape of barrel and spirals are unearthed போட்டிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்குல்ல. லிக்யூட் சப்ஸ்டன்ஸ் இதுக்குள்ளெல்லாம் இருக்கா?
ஒரு ஒரு இடத்துக்கும்
ஓ, இங்கே இந்த பானை செஞ்சு வச்சிருக்காங்க.
பொறுத்த வரைக்கும் மண்ணை இப்படித்தான் இருந்தாங்க. வரைகலை வரைஞ்சி காமிச்சோம்னா பார்க்க போகிறோம்.
ஓ, மதர் ஃபீடிங்ஸ் ரூம். இந்த வீடியோவில் பார்த்த மாதிரியே பார்ட் பார்ட்டாக நாங்கள் செக்மெண்ட் செக்மெண்ட்டாக தான் பார்த்தோம். அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ தெள்ள தெளிவாக போட்டிருக்கேன். பார்ட் டூ இதோட முடிஞ்சிருச்சுங்க. அடுத்த பார்ட்டில் அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நாங்கள் பார்த்ததை வந்து நான் இந்த வீடியோவில் கண்டிப்பான முறையில் உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.